ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம். பரமபுருஷ பகவானாகிய நரசிம்மதேவர் எப்படி பிரகலாத மகாராஜாவை மகிழ்வித்த பின் மறைந்தருளினார் என்பதை பற்றியும் சிவபெருமானால் அருளப்பட்ட ஒரு வரத்தை பற்றியும் இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. பகவான் நரசிம்மதேவர் ஒன்றன்பின் ஒன்றாக பிரகலாதருக்கு வரங்களை அருள விரும்பினார். ஆனால் அவற்றை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடைகளாக எண்ணிய பிரகலாதர் அவற்றில் ஒன்றை கூட ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. மாறாக பிரகலாதர் பகவான் நரசிம்மரின் தாமரை பாதங்களில் பூரண சரணாகதி அடைந்து பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள ஒருவன் சொந்த புலன் இன்பத்திற்காக பகவானிடம் பிரார்த்திப்பானாயின் அவனை தூய பக்தன் என்று அல்லது பக்தன் என்று கூட அழைக்க முடியாது. கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டுள்ள ஒரு வியாபாரியாகவே அவன் அழைக்கப்படுவான். அதுபோலவே தன் சேவகனிடமிருந்து சேவையை பெற்றுக்கொண்ட பின் அவனை திருப்திப்படுத்த விரும்பும் எஜமானரும் உண்மையான எஜமானரல்ல என்று கூறினார். எனவே பிரகலாதர் பகவான் நரசிம்மரிடம் நரசிம்மரிடம் இருந்து எதையும் யாசித்து பெற விரும்பவில்லை. மாறாக பகவான் தனக்கு வரம் அருள விரும்பினால் பௌதீக வரங்களுக்கு தான் மயங்கி விடாமல் இருக்கும் உயர்ந்த வரத்தை அருளும்படி பகவான் நரசிம்மரிடம் அவர் வேண்டிக் கொண்டார். பக்தி தொண்டிற்கு பதிலாக சிற்றின்ப சுகங்களை வேண்டுவது எப்போதுமே பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சிற்றின்ப ஆசைகள் தலை தூக்கிய உடனேயே ஒருவனது மனம், வாழ்வு, ஆத்மா, சமய கோட்பாடுகள், பொறுமை, புத்தி, வெட்கம், அழகு, பலம், ஞாபக சக்தி, உண்மை ஆகிய அனைத்துமே வெற்றி கொள்ளப்படுகின்றன. மனதில் பௌதீக ஆசைகள் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் ஒருவனால் தூய பக்தி தொண்டை செய்ய முடியும்.
பரமபுருஷ பகவான் நரசிம்மதேவர் பிரகலாதரின் இப்படி உயர்ந்த தூய பக்தியைக் கண்டு அவரிடம் மிகவும் திருப்தியடைந்தார். இருந்தாலும் பிரகலாதர் இந்த உலகில் பூரண மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து அடுத்த பிறவியில் வைகுண்டத்தில் வாழ்வார் என்ற வரத்தை பகவான் நரசிம்மதேவர் பிரகலாதருக்கு அருளினார். பிரகலாதர் மன்வந்தர யுகத்தின் முடிவு வரை இந்த ஜட உலகில் அரசராக இருப்பார் என்ற வரத்தையும், அவர் இந்த பௌதீக உலகில் இருந்த போதிலும் பகவானுக்கு தூய பக்தி யோகத்தை செய்து கொண்டு பகவானுடைய மகிமைகளை கேட்கும் வசதிகளை பெற்று பகவானையே முற்றிலும் சார்ந்திருப்பார் என்ற மிக உயர்ந்த வரத்தையும் பெற்றார். பக்தி யோகத்தின் மூலமாக யாகங்கள் செய்யும்படி பகவான் நரசிம்மதேவர் பிரகலாதருக்கு அறிவுரை கூறினார். ஏனெனில் இதுதான் ஒரு சக்கரவர்த்தியின் கடமையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.